நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இரண்டாம் சீசன் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு சீசனையொட்டி பூங்காவில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மலர் நாற்றுக்கள் நடவு பணிக்கு பாத்திகள் தயார்படுத்தப்பட்டு அதில் ஐந்து லட்சம் மலர் நாற்றுக்களை நடவு செய்யும் பணியை இன்று மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மலர் நாற்றுக்களை பூங்கா ஊழியர்கள் நடவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த நூற்றி எழுபத்தி ஆறு வருஷத்துலேருந்து இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணுறோம். செகண்ட் சீசனுக்காக இப்போது புதுசாக பிளான்டேஷன் இது பண்ணுறோம். அறுபது பெட் அறுபது வெரைட்டிஸ் ஆஃப் இம்போர்ட்டட் சீட்ஸ் இங்கே ஆல்ரெடி நர்சரியில் சாப்லிங்ஸ் வந்ததுக்கப்புறம் இப்போது நம்ம இன்னைக்கு பிளான்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ளவரிங் வந்து நமக்கு செப்டம்பர் மாதம் தான் ஃப்ளவரிங் வரும். அறுபது பெட்ஸ் நம்ம ரெடி பண்ணுறோம் இங்கே இந்த கார்டனில்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.